Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கான விரிவான இரவு வானிலை அறிக்கையாக சரியாக இரவு ஏழு மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வந்து பார்த்திங்கன்னா இலங்கை முதல் தென்கிழக்கு வங்கக்கடல் வரையிலும் நிலவி வந்த காற்று சுழற்சி தற்போதைய நிலவரப்படி இலங்கை அருகே நிலவி வருகிறது. இது அடுத்து வரும் பனிரெண்டு மணி நேரத்தில் இலங்கை முதல் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிகளில் நிலவ இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட தேதிகளில் இது முக்கியமான தேதி. இந்த கட அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் மிக மிக முக்கியமான மணி நேரங்களாக நம்ம பார்க்கிறோம். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான வானிலை மாற்றம் நிலவப் போகிறதோ இந்த வானிலை மாற்றம் தான் அடுத்து வரக்கூடிய நாட்களையும் தீர்மானிக்கப் போகிறது. இப்போ வந்து ரெண்டு வகையான வானிலை மாற்றங்களை நம்ம நேற்றைய தினமே நம்ம பேசியிருந்தோம். மாலத்தீவு அருகே நிகழ்வு சென்ற பிறகு மாலத்தீவுக்கு நேர் மே கிழக்கு அன்று நேர் வடக்காக செல்கிறதா, அல்லது நேர் வடக்காக சென்றால் தமிழகத்திற்கு அதிகப்படியான பாதிப்புகளை கொடுக்கும், அல்லது நேர் மேற்காக நகரணும், அதாவது கிழக்காக நகராது நேர் மேற்காக நகர்ந்தால் அதிகப்படியான மழையை தரும், ஆனால் அது விலகி சென்றுவிடும். நம்மளுக்கு வடக்கு மற்றும் கிழக்கை நோக்கி இந்த நிகழ்வு நகரும் பட்சத்தில் மாலத்தீவுலேருந்து அதோடைய டைரக்ஷன் மாறப்போகுது. அதில் வந்து மூணு வகையான டைரக்ஷன் நம்ம எதிர்பார்க்குறோம். கிழக்கு திசை, வடக்கு திசை, மேற்கு திசை. இதில் ரெண்டு திசையில் நகர்ந்தால் நம்மளுக்கு அதிகப்படியான பாதிப்புகளை கொடுக்க போகிறது. கிழக்கு திசை மற்றும் மேற்கு திசை, கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசை. மேற்கு திசையில் நகர்ந்தால் நம்மளுக்கு பாதிப்புகள் கிடையாது. இதுதான் தற்போதைய எதிர்பார்ப்புகள். இதை கணிப்பதற்கு தான் உலக வானிலை தரவுகள் பல்வேறு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் உலகம் பார்க்காத அளவிற்கு இது ஒரு மிகப்பெரிய க கடினமான ஒரு ஆய்வறிக்கைன்னு தான் சொல்லணும். எந்த ஒரு நாட்டில் இவ்வளோ பெரிய அளவிற்கு ஒரு டஃப்பான ஒரு வெதர் ஃபோக்கஸ்ட்லாம் இருக்காது. ஆனால் தமிழ்நாடை பொறுத்தவரையில் ப்ரெடிக்ஷன் பண்ணுறது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதனால் நம்ம தொடர்ந்து கணிப்பில் தான் இருக்கிறோம். இந்த நிலையில் இன்னி வரக்கூடிய நாட்களில் இருபத்தி எட்டாம் தேதி நாளை தென் மாவட்டங்களிலும், இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது இந்த தேதிகளை தென் தமிழக மாவட்டங்களில் கனமழையும், இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது தேதிகளில் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை, குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், தேனி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிதமான மழை முதல் கனமழை வரையிலும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு மழை பொழிவு என்பது காணப்படும். கனமழை, மிக கனமழை பொறுத்தவரையில் தென்காசி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும், தூத்துக்குடி மாவட்டத்திலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதீத கனமழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அடுத்த இரண்டு தினங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழையும் பாதிப்புகளை ஏற்படுத்தும், இந்த மழையும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய மழையாக மாறும். அதனால் பொதுமக்கள் எப்போது என்ன வானிலை மாற்றம் ஏற்பட போகிறது என்பது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் தொடர்ந்து இணைந்து அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். ஏன்னா அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் தான் மிக மிக முக்கியமான மணி நேரங்கள். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தான் என்ன மாதிரியான நிலவரம் இருக்கிறது என்பதை நம்ம சொல்ல முடியும். முக்கியமான நாட்களே நாளை தான். அதில் இணைந்திருந்து கேட்பவர்கள் மிக முக்கியமான நாட்களாக நாளை கருதப்படுகின்ற காரணத்தினால ஏ நீங்கள் முடிந்த வரையிலும் என்னென்ன தயார் நிலையில் வைக்க முடியுமோ எல்லாத்தையும் தென் மாவட்டங்கள் ஆயத்தமாக இருப்பது நல்லது. அதே போன்று இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் கடந்த ஏழு எட்டு நாட்களாக தண்ணீர் என்பது வடியாமல் தொடர்ந்து வீடுகளுக்குள்ளே அந்த ஊத்தி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கேயுமே சென்னையெல்லாம் நீ மழைநீர் வந்தால் வடிந்துவிடும். ஒரு இரண்டிலிருந்து நான்கு நாட்களுக்குள்ளே பெரும்பாலும் நீரெல்லாம் வடிந்து சென்றுவிடும். ஆனால் தூத்துக்குடியில் மட்டும்தான் விசித்திரமாக வீடுகளுக்குள்ளே அந்த ஊத்து ஏற்பட்டு வீடுகளுக்குள்ளே தண்ணீர் வற்றவே மாட்டேங்குது. இன்னைக்கு வரைக்கும் பாதி வீடுகளுக்கு மேலே தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. ஆக பொதுமக்கள் இன்னைக்கும் இன்னல்களில் அனுமதி தான் வருகிறார்கள். தொடர்ந்து இந்த தண்ணீர் வத்தாமலே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மழைகளையும் எதிர்கொள்வதற்கு பொதுமக்கள் தயாராக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். இறைவனிடம் பிரார்த்திப்போம், எல்லா வகையிலும் நல்லதாகவே நடக்கட்டும், மழை பெய்யட்டும், நல்ல மழையாக பெய்யட்டும், எங்கு தேவையோ அங்கு சரியாக பெய்யட்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் உங்களுடன் நாளை காலை மிக முக்கியமான அறிக்கையுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.